நான் எதிர்பாராத ஒரு விஷயம் இன்னைக்கு இந்த வாராகி சன்னதியில இருந்து நான் பேசுவேன் அப்படின்னு எனக்கு தெரியாது. நம்ம எப்படி வழிபாடு செய்தால் அம்பாளுடைய பூரண ஆசி நமக்கு கிடைக்கும். அம்பாளுக்கு வந்து எப்போதுமே நீங்க வீட்டுல தீபம் ஏத்தும் போது கூட வந்து பாத்தீங்கன்னா 6 தீபம் ஏத்தணும்னு சொல்றேன். 6 தீபம் ஏத்தி ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் சொல்லித்தரேன். இந்த ஒரு ஸ்லோகமே வந்து பெரிய விஷயம். நீங்க சொன்னது அத்தனையும் அம்பாளுக்கு வந்து கேட்டுட்டு, நீங்க சொன்னது அத்தனையும் அம்பாளுக்கு வந்து கேட்டுட்டு, பரிபூரணமா கேட்டுட்டு. அப்போ உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு அப்படி தண்ணி வந்து உடனே தொடச்சுக்கோ. அம்மா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உனக்கு அந்த இடத்துல இருந்து நான் உனக்கு செய்யறேன், நீ கவலைப்படாத.
ஸ்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
அம்பாளுக்கு மிக மிக முக்கியமான நாள் இன்றைய தினம். இந்த நாள்ல நம்ம அம்பாளுக்கு என்னென்னலாம் பிரார்த்தனைகள் செய்கிறோம், என்னென்னலாம் நம்ம செய்கிறோம். அம்பாள் வாராகி அம்பாள் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம், அதிசயமான ஒரு விஷயம். நான் நேத்தியோ முந்தா நேத்தோ பட்டுக்கோட்டை போயிருந்தேன். ஸோ ரிட்டர்ன் வரும்போது சரி தஞ்சாவூர் வந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் varahi amman பார்த்துட்டு நான் காரில் வந்துட்டேன். வந்த உடனே அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு ஒரு கால், சார் இந்த மாதிரி அம்பாளுக்கு பூஜை பண்ணணும், உங்களால் வர முடியுமா? யார் இது? யாரும் தெரியாது, யாருன்னு எனக்கு தெரியாது.
சரி சரி திடீர்னு கூப்பிட்றாள், சர்ப்ரைஸாக இருக்கேன், யாரா இருக்கும், சரி வந்து தான் பார்ப்போமே. உடனே டக்குன்னு நேராக கிளம்பி இங்கே நேராக இங்கே கிளம்பி லொக்கேஷன் அனுப்புனாங்க. உடனே நான் எதிர்பாராத ஒரு விஷயம் இன்னைக்கு இந்த வாராகி சன்னதியில இருந்து நான் பேசுவேன் அப்படின்னு எனக்கு தெரிகிறது. அதாவது ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எப்பொழுதுமே கோவிலுக்கு போகணும். நம்ம மனசார மந்திரலோப தந்திரலோப கிரியாலோப நயமலோப ஸ்ரத்தாலோப ஆத்மார்த்தமா நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நம்ம அந்த இறை சிந்தனை அப்படிங்கிறது என்னைக்குமே விடக்கூடாது. எப்போதுமே அந்த இறை சிந்தனைங்கிறது இருக்கணும். எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு நம்ம வரோம், ஏதாவது ஒரு கோவிலுக்கு நம்ம வரோம் அப்படின்னு சொன்னோம், இங்கிருந்து நம்ம என்ன கத்துண்டு போறோம், இங்கிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம், சுவாமி கிட்ட இருந்து என்ன நல்ல விஷயத்தை நம்ம நம்ம எவ்வளவோ நல்லது கெட்டது நம்ம ஜாதகங்கள் அதாவது நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் மறந்துடுவோம், ஆனா தெய்வங்கள் எதுவும் மறக்காது, கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்துல சில சில கஷ்டங்களை கொடுக்கும்போது நம்ம என்ன பண்றது, ஏது, அப்ப நம்ம ஒரு ஒரு சுவாமியை நம்ம வழிபாடு பண்றோம். அதுல அதி உன்னதமான தேவதை தான் வந்து பாத்தீங்கன்னா varahi amman. பரிபூரணமா இந்த அம்பாளை நம்ம எப்படி நம்ம கூப்பிடுறோமோ அந்த அளவுக்கு அந்த அம்பாள் ஓடோடி வந்து செய்யக்கூடிய தெய்வம் varahi amman. மஞ்சள்ல அரைச்சு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றதுல இருந்து மஞ்சள் மாலை சாத்துறது எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு திருமணம் ஆகல, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இல்ல, நான் இடம் வீடு என்னால இது பண்ண முடியல, பையனுக்கு வேலை இல்ல, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா நல்லது, இவ்வளவு நம்ம சில விஷயங்களை நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா இது எல்லாமே நமக்கு நல்லபடியா நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், சில விஷயங்களை நம்ம ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணணும். நம்ம என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், நம்ம எப்படி வழிபாடு செய்தால் அம்பாளுடைய பூரண ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கு. அதுலயும் நம்ம அம்பாள் வழிபாடு, varahi amman வழி, ஆஷாடன்னா என்னன்னா ஆனி ஆடி, இந்த ஆனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில இருந்து வரக்கூடியது aashada navarathri. இந்த அம்பாள் லலிதா சஹஸ்ரநாம அம்பாள் வரும்போதே கேட்டு அமோகமா இருந்தது, மனசுக்கு ரொம்ப சொந்தம். நான் எந்த நாட்டுல இருந்தாலும், சிங்கப்பூர்ல இருந்தாலும், மலேசியால இருந்தாலும், ஸ்ரீலங்கா எந்த கண்ட்ரில இருந்தாலுமே என்னால என்ன ஸ்லோகம் சொல்ல முடியுமோ அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். அதே போலதான் அம்பாளுக்கு வந்து எப்போதுமே நீங்க வீட்டுல தீபம் ஏத்தும் போது கூட வந்து பாத்தீங்கன்னா 6 தீபம் ஏத்தணும்னு சொல்றாங்க. 6 தீபம் ஏத்தி ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் சொல்லித்தரேன். இந்த ஒரு ஸ்லோகமே வந்து பெரிய விஷயம். நான் ரெண்டு ஸ்லோகம் இருக்கு. இதுல முதல் ஸ்லோகம் நான் சொல்லித்தரேன். தோராத வட்ட முக்கோண ஷட்கோண துலங்கு வட்ட ஈராறு இதழிட்டு ரீங்கார முள்ளிட்டு அது நடுவே ஆராதனை செய், அர்ச்சித்து பூஜித்து அடிபணிந்தால் வாராகி வள்ளலை வாழை வாராகி. அம்பாள் போட்ட வந்த நினைச்ச நேரத்துல வந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல அம்பாளுடைய காரிய இன்னைக்கு சொல்றா இல்லையா, வாராகி உபாசகர்னு சொல்றோம். வாராகி அம்பாள் இன்னைக்கு அதாவது நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நினைச்சது சில விஷயங்கள் நான் சக்சஸ் பண்ணணும், நான் நாளைக்கு போற வேலை எனக்கு நல்லபடியா நடக்கணும், நாளைக்கு நான் பண்ற விஷயம் எனக்கு நல்லபடியா, நாளைக்கு நான் எதிர்பார்க்கிற விஷயம் எனக்கு நல்லபடியா நடக்கணும்னு கையில கொஞ்சோண்டு குங்குமத்தை வச்சுக்கோங்க. அம்பாளை வச்சு அம்பாளை மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வடக்கு நோக்கி உட்காந்துக்கோங்க. நான் ஒரு ஸ்லோகம் சொல்லித்தரேன், எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோம். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்ல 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 அம்பாள் நீங்க வேணா பாருங்க, எண்ணி 45 நாள்ல நீங்க நினைச்சது எந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்கிறது, எப்படி இருக்கீங்க அப்படிங்கறது.
நான் எல்லாருக்குமே நிறைய நான் ஜாதகம் பார்க்கும்போது எல்லாருக்குமே எல்லா ஸ்லோகமும் சொல்லிக் கொடுப்பேன். காரிய சித்தி மந்திரம்னா என்ன சொல்லணும், படிப்புக்கு என்ன மந்திரம் சொல்லணும், திருமணத்துக்கு எல்லாத்துக்குமே இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் சொல்லணும், இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இப்படிதான் செய்யணும், பக்தி ஒளியில நிறைய சில விஷயங்கள் நிறைய அப்படி சொல்லிக் கொடுப்பேன். நிறைய விஷயம் அப்படி சொல்லும் பொழுது இன்னைக்கு இந்த varahi amman கிட்ட எனக்கு இன்றைய தினம் எனக்கு ஒரு மிகப்பெரிய இது ஒரு வாய்ப்பு. மக்களுக்கு என்னால் இயன்றதை நான் செய்யக்கூடிய அதாவது நம்ம படிச்சா மட்டும் போறாது, நான் படித்ததை 4 பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும். இது படிச்சா நல்லது, இதை செஞ்சா நல்லது, நான் 4 பேருக்கு சொல்லி கொடுத்தாதான் அதான் ஓ இவ்வளவு இதுல விஷயங்கள் இருக்கா,
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
நம்ம என்ன பண்ணணும் என்ன அப்படிங்கிறது நமக்கு இது பண்ணிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப அந்த வாராகியுடைய இப்ப வாராகி உபாசகர்லாம் சொல்றோம் இல்லையா, இன்னையிலிருந்து அதாவது எந்த ஒரு விஷயமுமே வந்து குரு ஸ்தானத்துல இருந்து கத்துக்கணும்னு சொல்லுவாங்க. குரு மூலமாக கற்றுக்கொள்ளுதல் அது வந்து பாத்தீங்கன்னா கல்பகோடி காலத்துக்கும் நீங்க சொல்லலாம். நீங்க உங்களோட குரு ஸ்தானத்துல இருந்து கத்துக்கூடிய மந்திரத்துக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நல்ல விஷயங்களை யார் சொல்லி கொடுத்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம கத்துட்டு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது அம்பாளுடைய ஸ்லோகத்தை சொல்லி கொடுக்குறேன். எல்லாருமே கண்ணை மூடிட்டு மனசுல உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொல்றதை அப்படியே திரும்ப சொல்லுங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சுக்ல வாராகி மம ரக்ஷ ரக்ஷ வார்தாளி வார்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. இதுல ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்கா சொல்றதுல? அம்பாள் ஸ்லோகத்துல கிடையவே கிடையாது. அம்பாளுடைய மூல மந்திரத்தை சொல்றோம். அடுத்ததாக இந்த மந்திரத்தை நம்ம சொல்றோம். அம்பா அதாவது நீங்க எனக்கு சகலகாரிய சித்தியும் அனுகிரகம், எனக்கு நீயே எனக்கு குருவா எனக்கு வந்திருந்து எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்லி அம்பாள் கிட்ட நம்ம ஆத்மார்த்தமா பிரார்த்தனை வைக்கிறோம். இன்னொரு முறை சொல்லுவோம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சுக்ல வாராகி மம ரக்ஷ ரக்ஷ வார்தாளி வார்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சுக்ல வாராகி மம ரக்ஷ ரக்ஷ வார்தாளி வார்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. ஏன்னா அம்பாள் கிட்ட அம்பாளுக்கு முன்னாடி நின்று நீங்க சொன்னது அத்தனையும் அம்பாளுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கா. நீங்க சொன்னது அத்தனையும் அம்பாளுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கா, பரிபூரணமா கேட்டுட்டு இருக்கா. அப்போ உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு அப்படி தண்ணி வந்து உடனே தொடச்சுக்கோ. அம்மா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உனக்கு அந்த இடத்துல இருந்து நான் உனக்கு செய்யறேன், நீ கவலைப்படாத, நீ நம்பிக்கையா இரு, தைரியமா இரு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இந்த அம்பாள் உங்க கூட இருந்து உங்களுக்கு செய்வோம். இப்போ நான் போற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து எல்லா ஸ்லோகமும் சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லி கொடுப்பேன். ஹரி ஓம் கௌரி பஞ்சாட்சரி திருலோக வசீகரி மகாமோகினி ஐயம் கிளியும் சவ்வம் சவ்வம் கிளியும் ஐயம் ஆனந்த கல்யாணி என்என் தேவி வீரலட்சுமி தனலட்சுமி பாக்யலட்சுமி அஷ்டலட்சுமி நவதுர்கா என் தாயே தினமும் வருக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அஷ்டலட்சுமி நவதுர்கா என் தாயே தினமும் வருக வருக வருக, என் வாக்கிலும் என் மனதிலும் என் செய்கையிலும் என் கிரகத்திலும் வந்து நின்று அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், வராகி சம்பந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு நிறைய இருக்கு. அதே போல இந்த அம்பாள் நீங்க எப்போது அம்பாளுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது, அம்பாளுக்கு சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது, இப்ப ஏதாவது அம்பாள் கோவிலுக்கு போறீங்க, varahi அம்மனுக்கு விளக்கு போடுறீங்க, பஞ்சமியில விளக்கு போடுறீங்க அப்படின்னு சொன்னா யாருக்காக விளக்கு போடுறீங்களோ ஒரு சின்ன சூக்ஷ்மம், அவங்க வயசு தடவை கோவில் சுத்தணும். இந்த பிரதட்சணை சுத்துறோம் இல்லையா, 26 வயசுனா 26 பிரதட்சணம் வரணும், 27ன்னு 27, 33ன்னா 33 பிரதட்சணம் வரணும். அம்பாளுக்கு ரக்தாபலம், அதாவது செவ்வாழை பழம், சக்கரவள்ளி கிழங்கு வேக வைத்தது, இதெல்லாம் அம்பாளுக்கு பிரீதமானது. சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணும்போது அம்பாளுக்கு மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை செய்வது அம்பாளுக்கு விசேஷம். முத்துக்களால் அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு அப்படியே நைவேத்தியம் பண்ணி பிரசாதமா கொடுக்கணும், விசேஷமானது. இது எல்லாமே வராகி அம்பாளுக்கு மிக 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 அதி உன்னதமானது. இப்ப நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே. அதே போல இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அம்பாளுக்கு 9 விதமான நமஸ்காரம் பண்ணலாம். நமஸ்தே, நம்ம எவ்வளவு அந்த இது யாதேவி சர்வபூதேஷு சொல்லி 9 நமஸ்காரம் பண்ணி அம்பாளுக்கு ஆரத்தி எடுக்கணும். இவ்வளவு தூரம் நம்ம பண்றோம் இல்லையா, அம்பாளுக்கு ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறமா தான் அந்த நம்ம அந்த பூஜை அப்படிங்கிறத நம்ம நிறைவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்பொழுது மகாதீபாரம்.
ஸ்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.